இது என்னுடைய கேள்வி அல்ல, சில சகோதரர்கள் நம்மள்ட்ட சொல்லி இந்த கேள்வியை கொஞ்சம் விரிவாக கேளுங்கன்னு சொல்லி சொன்னதுனால அதை கேட்கிறோம். அதாவது ஹராமான பொருள் வந்து அடுத்தவருடைய வழியாக அன்பளிப்பாக வந்தால் அது ஹலால் ஆகிவிடும் என்று அந்த பரீரா அவர்களுடைய ஹதீஸை சொல்லியிருக்கீங்க அப்படின்னு இருக்கும் பொழுது, இரண்டு நண்பர்கள் இருக்கின்ற, இரண்டு சகோதரர்கள் இருக்கின்றார்கள். ரெண்டு பேர் என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டு பேரும் சாராய கடை வச்சிருக்காங்க. ஒருத்தவர் ஒன்னாம் நம்பர் சாராய கடை, இன்னொருத்தவர் ரெண்டாம் நம்பர் சாராய கடை. அப்படி இருக்கும் பொழுது ஒன்னாம் நம்பர் சாராய கடையை வச்சு வியாபாரம் செய்யக்கூடியவர் அதை என்ன செய்யறாருன்னா, ரெண்டாம் நம்பர் சாராய கடை வச்சு வியாபாரம் செய்தவருக்கு அன்பளிப்பாக கொடுத்து விடுகின்றார். அது அவருக்கு ஹலாலாகி விடுகின்றது. ரெண்டாம் நம்பர் சாராய கடை வச்சிருக்கிறவரு அவர் வியாபாரம் சாராய வியாபாரம் பார்த்து ஒன்னாம் நம்பர் ஆளுக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டாரு. அப்ப இது இவருக்கு ஹலால் ஆயிருது. அப்ப இப்படி இந்த எல்லாரும் சாராய கடை ஓபன் பண்ணி நடத்தலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புகின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பரீரா வந்து அந்த சாப்பாடை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இறைச்சி வந்து ஹலாலானது, ஆனால் வட்டி மூலமா வரக்கூடியது ஹராமானது என்று ஒரு வியாக்கியானத்தை சொல்லி இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் யூத பெண் அவங்க உணவு கொடுத்தாங்க, அந்த இறைச்சியை சாப்பிட்டார்கள் என்றால் அந்த யூத பெண் வட்டி வாங்கினார்களா, அதுக்கு ஆதாரம் இருக்கா என்று ஒரு கேள்வி எழுப்பி இருக்கின்றார்கள். அதற்கு கொஞ்சம் விரிவான விளக்கம் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது ஒருவருக்கு வந்த வழி சரியில்லாமல் ஒரு பொருளை ஹராமாகுமையானால் அவர் வேற ஒருத்தருக்கு வேற ஒரு வழியில கொடுப்பாரேயானால் அதை வாங்கிக் கொள்ளலாம், அது தவறு இல்லை என்று நம்ம சொன்னோம். அதுல என்ன செய்யறாங்கன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியோட இந்த கேள்வி நினைஞ்சிருக்கிறாங்க, பயங்கரமான பாயிண்டா நினைச்சு எழுப்பியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, ரெண்டு பேரும் சாராய கடை வச்சிருக்கிறான், இவன் சாராய கடையில சம்பாதிக்கிறது அவனுக்கு கொடுத்துட வேண்டியது அவனுக்கு ஹலாலு, அவன் சாராய கடை சம்பாதிக்கிறது அவனுக்கு கொடுத்துட வேண்டிய ஹலாலுன்னு சொல்லி அப்படி செஞ்சா சரியா வருமானு இருக்கிறாங்க. அதுல வந்து சாதாரண ஒரு அறிவுள்ளவர்கள் இந்த கேள்வி கேட்ட ஒரு சகோதரர் சொன்னார், சாதாரண அறிவுள்ளவங்களுக்கு தெரிகிறது சாராய கடையில் அவன் ஏன் சம்பாரிச்சாங்கிறது கேள்வி இருக்கு, அதுக்கு தண்டனை இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், சாராய கடையில வந்து நீ எப்படி அதை சம்பாரிச்சேங்கிற கேள்வியிலிருந்து என்ன செய்ய முடியாது, தப்பிக்க இயலாது. நான் தான் சாராய கடை வச்சிருக்கிறேன், நான் சாராய கடை சம்பாரிச்சு உங்களுக்கு தரேன், நீங்க சாப்பிட்டு போயிடலாம், உங்களால கேள்வி கேட்க மாட்டான். எனக்கு கேள்வி உண்டா இல்லையா? அப்ப இவரும் சம்பாரிச்சார சாராய கடை அவர்கிட்ட வாங்கி தின்றல கேட்க மாட்டான், அவன் தந்ததை நீ ஏன் வாங்கணும்னு ரெண்டு பேரும் கேள்வி கிடையாது. ஆனா என்ன கேள்வி இருக்கு, நீ எப்படி சாராய கடையை வித்து சம்பாரிச்சேன்னு கேள்வி இருக்கா இல்லையா? அது தண்டனை இருக்கத்தானே. இது எப்படி ஒரு முஸ்லீம் எப்படி பேச முடியுது? நம்ம அப்படி இல்லைன்னு சொல்லலையே, இவனு சாராய கடையில சம்பாரிச்சான்ல, அது பாவமா இல்லையா? அது பாவம்னு தான் நானும் சொல்லியிருக்கிறேன், மார்க்கம் அப்படித்தானே சொல்லுது, அதுல இருந்து அவன் தப்பிக்க இயலாதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப வந்து இவன் சாராய கடை வச்சு சம்பாரிச்சான்னா அதுக்கு இவன் கண்டிப்பா தண்டிக்கப்படுவான், அவன் சாராய கடை வச்சு சம்பாரிச்சான்னா அவனும் தண்டிக்கப்படுவான். எதுக்கு தண்டிக்கப்பட மாட்டாங்க? உங்க அண்ணன் தந்தை நீ ஏன்டா வாங்கிட்ட எல்லாம் கேட்க மாட்டான், உன் தம்பி தந்தை ஏன்டா வாங்கினு கேட்க மாட்டான், சாராய வித்து ஏன்டா சம்பாரிச்சு ரெண்டு பேரையும் கேட்பான். அதுக்கு தண்டனை வரும், அது நமக்கு தாங்கிக் கொள்ள முடியாதா இருக்கு. இது வந்து லாஜிக்கே கிடையாது. லாஜிக்கு பேசுறதா இருந்தா லாஜிக்கு விதிக்கு உட்பட்டு பேசணும். அவர்கள் லாஜிக்கு மாற்றமாக நம்ம சொன்னதுக்கு மாற்றமாக என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, நம்ம என்னென்ன வாதங்கள் வைக்கிறோமோ அவ்வளவுக்கும் ஆன்சர் சொல்லணும். உதாரணமா ஒரு விஷயத்துக்கு ஒரு 10 ஆதாரத்தை எடுத்து காட்டுறோம்னு வைங்க. 10 ஆதாரத்தின் அடிப்படையில் இது கூடும்னு நான் சொன்னால் 9 ஆதாரம் தவறா போயிட்டாலும் சரி, ஒரு ஆதாரம் நின்றாலும் முடிஞ்சு வச்சுக்காத, அதை கூட கேளாது. ஒரு விஷயத்துக்கு நான் 10 ஆதாரம் காட்டுறேன், அது 9 சரியில்லை, ஒன்னே ஒன்று உறுதியா இருக்குது. அப்ப என்ன செய்யணும்? அந்த ஆதாரத்துக்கு என்ன ஆன்சரு? அப்ப இவங்க என்ன செய்யறாங்க? பதில் சொல்றவங்க எல்லாம் ஆன்சர்னு சொல்லக்கூடியவங்க அவ்வளவுக்கு ஆன்சர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரெண்டே ரெண்டு எடுத்துக்கிறாங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்க. நீங்க நம்ம என்னென்னலாம் சொன்னோங்கிறத அவ்வளவு நீங்க எடுத்துக்கணும். ஜிசியா வரின்னு நம்ம சொன்னோம். ஜிசியா வரிங்கிறது என்ன? முஸ்லீம் அல்லாதவங்ககிட்ட ஒரு அரசாங்கம் வசூலிக்கக்கூடிய ஒரு பணம். அந்த பணத்தை வாங்கி என்ன செய்வோம்? அரசாங்கம் நல்ல நல்ல காரியங்களுக்கு, சமுதாயத்துக்கு நன்மை செய்வதற்கு அதை பயன்படுத்துவாங்க. அப்ப கண்டிப்பா அதுல வந்து அனைவர்ட்டையும் வாங்கணும். வாங்குற அனைவரும் முஸ்லீம் அல்லாத மக்களா இருக்கிறாங்க. அவங்களுடைய காசுகள்ல ஒரு பாதி பேராவது ஹராமா இருக்குமா? இவங்க சொல்லி விட்டுருவோம், சாராய கடை வட்டி கடை இல்லாட்டாலும் வேற ஏதாவது ஒரு ஹராம் இல்லாத ஒரு சம்பாத்தியம் அவங்கள்ட்ட இருக்குமா? அவங்க சட்டத்துக்கு உட்பட்டவங்களா? அப்ப அந்த மாதிரியான பொருளை ரசூல்லா வாங்க சொல்றாங்களா, மார்க்கம் வாங்க சொல்லுத. இந்த ஜிசியா என்பது எந்த வகையில் ஹலால் ஆகுது சொல்லுங்கன்னு கேட்டோம். இதுக்கு ஆன்சர் சொன்னாங்களே? இது வரைக்கும் யாரும் இதுக்கு ஆன்சர் சொல்ல கிடையாது. ஜக்காத் ரசூல்லா வசூலிக்க சொன்னாங்களே, நீங்க போங்க தூய்மையான வருமானமான்னு பாருங்க அப்படின்னு பார்த்தாங்களா? அவன் ஆட்டை எடுத்து மாட்டை போட்டாலும் சரி, மாட்டை அடிச்சு ஆட்டில் போட்டாலும் சரி, எத்தனை ஒட்டகம் இருக்கு எண்ணி ஜக்காத்தை வாங்கிட்டு வா, எத்தனை ஆடு இருக்கு எண்ணி வாங்கிட்டு வா, எத்தனை மாடு இருக்கு எண்ணி வாங்கிட்டு வான்னு சொல்லி வலுக்கட்டாயமா வாங்கிட்டு வந்தாங்களா? அவருடைய வருமானத்துடைய கணக்கெல்லாம் கேட்டு, ஆஹா நீங்க ஹராமாவில பண்ணிருக்கிறீங்க, 2 ஒட்டகம் ஒரு ஆள்கிட்ட சுட்டுவிட்டு வந்திருக்கிறீங்களே, அப்ப இப்படி நாங்க வாங்க மாட்டோம்னு எந்த சகாபியா சொன்னாங்களா? அப்படி சொல்லணும்ன்ற ரசூலுல்லாஹ் கைடு பண்ணி அனுப்புனாங்களா? அப்படி யாருக்காவது போதனை அனுப்பும்போது என்ன செஞ்சாங்க? எத்தனை ஜக்காத் வசூலிப்பதற்கு இப்படிலாம் சொல்றாங்க. ஐயாக்கோ கராயும் அம்வாலியும், நீ போற ஜக்காத்தை எடுக்கும்போது சிறந்துதான் எடுத்துட்டு வந்துடாதப்பா. 40 ஆடு இருந்தா ஒரு ஆடு வாங்கணும்னு இருக்கிறது, அதுலயே நல்ல வளப்பாடு ஒண்ணு வச்சிருப்போம், வச்சுக்கிட்டு வந்துடக்கூடாது. 40 ஆடு இருந்து ஒரு ஆடு வாங்கணும்னா என்ன செய்யணும்? இருக்கிறதுல சுமாரான ஒரு நடுத்தரமா ஒரு ஆடை வாங்கிட்டு வரணுமே தவிர அவன் உள்ளதுல வளர்த்து செல்லமா ஒரு ஆட்டை வளர்ப்பு அழுத்திக்கிட்டு வந்துடாத. ஏன்னா அநியாயம் செஞ்சிடக்கூடாது. அவங்களுக்கு அநியாயம் செஞ்சின்னா அவனுடைய அநியாயத்துக்கு பயந்துக்க, பாதிக்கப்பட்டவனுடைய. அப்பதான் அந்த வார்த்தையை கூட சொல்றாங்க, இத்தகு இதாவத்தல் முதலும் அநீதி இழைக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு பயந்துக்கப்பா, இது ஒரு அநியாயம் ஆயிரும் சொல்ல இப்படிலாம் சொல்லி அனுப்புறவங்க எதை சொல்லல? இந்த பாருப்பா உன் நல்ல ஒரு இபாதத்து விஷயம் ஜக்காத்துங்கிற அதுக்கு அனுப்புறேன், அந்த காசு சுத்தமான காசா இருக்கணும், அதை வச்சு நல்ல காரியங்கள்லாம் செய்ய வேண்டி இருக்கிறது, நீ பாட்டு கண்ட காசையும் வாங்கிட்டு வந்துடாத, நீ என்ன பண்ணு, கரெக்டான ஆட்களா பார்த்து தொழுகை பார்த்து எல்லாம் தீனும் பர்ஃபெக்டா இருக்கிற ஆட்களா பார்த்து அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வாங்கிட்டு வான்ற சொல்ல சொன்னாங்களா? அப்படி சொல்லவே இல்லை. எல்லாருடைய பணத்தையும் பணம் வச்சு கம்பல் பண்ணி வாங்குறது என்ன சொல்ல போனா ஜக்காத்துங்கிறது நம்ம காலத்துல நம்ம கோரிக்கை வச்சு பயான் பண்ணி வாங்கணும். இஸ்லாமிய அரசாங்கம் தான் பயானா பண்ணிட்டு இருப்போம், உள்ள கொஞ்சம் ரைடு விட்டு எடுத்துட்டு வந்துருவோம். இஸ்லாமிய கவர்மெண்ட் தானே செய்வோம், உள்ள ரைடு விட்டு உள்ள என்னென்ன இருக்கு எல்லாத்தையும் கொண்டு வான்னு சொல்லி 2.5% போட்டு கிழிச்சு எடுத்துட்டு வந்துருவாங்க. அப்ப கட்டாயப்படுத்தி வாங்குறதுன்னு வரும் பொழுது அதுல என்ன பார்க்கலன்னு அர்த்தம்? கண்டிப்பா கொடுத்தாகணும்னா எந்த ஒரு ரூல் அங்க பார்க்கலன்னு அர்த்தம். அப்ப இந்த வாங்குவது அவனுக்கு அந்த ஹராமா சம்பாரிச்சு அது கொஸ்டின் இருக்குது.
நீங்க அதை ஜக்காத்தா இதுக்கு ஆன்சர் சொன்னாங்களா? இதுக்கு ஆன்சர் சொல்லவில்லை. பல நாட்டு அரசர்கள்லாம் ரசூலுல்லாவுக்கு அன்பளிப்பு கொடுத்தார்களே, அதுக்கு நிறைய ஆதாரங்களை காட்டினமே, அதுக்கு ஏதாவது பட்டு கொடுத்தாங்க, கோவேர் கழுதை கொடுத்தாங்க, அதுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொண்டார்கள் சொன்னோமே, அதுக்கு வந்து ஏதாவது ஆன்சர் சொல்றாங்களா? அது எப்படி வாங்கினாங்க, அவன் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தான் அரசர்கள்லாம்? அப்ப அது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து யூத பெண் வந்து ஒரு வட்டி உணவு கொடுத்தா வாங்கிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு மட்டும் கேட்கறாங்க, அது வட்டி தான் அந்த பொண்ணு வாங்கினாங்க, பொம்பளை வாங்கினாங்க, என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கறாங்க. அது என்ன ஆதாரம்னு கேட்டா அந்த சமுதாயத்தை அல்லாஹ் சபிக்கிறாங்கன்னா, எதுக்கு சபிக்கிறான்? அக்லிஹிமுர் ரிபா, இவர்கள் வந்து யூதர்கள் சபிக்கப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக சபிக்கப்பட்டார்கள்னா அக்லிஹிமுர் ரிபா, வட்டி சாப்பிட்ட காரணத்தினால் சமுதாயத்தை சபிக்கிறான்னு சொன்னா ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய தொழிலே என்னவா இருக்குது, எதுவா இருந்தாலும் வட்டியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இந்த பொம்பளை வந்ததை கொல்றதுக்கு வர்றா, அப்ப எந்த மாதிரி ஆளா இருப்பாங்க? இறைச்சியை கொடுத்தது முகப்பத்துல கொடுக்க வரல, இறைச்சியில விஷம் கலந்து கொல்ல வர்ற ஆளா இருந்தா அந்த அந்த யூத சிந்தனை வந்து ஊறி போன ஒரு ஆள் தானே. ஊறி போன ஒரு ஆள் வந்து என்ன அப்புறம் ஹலாலான பொருளை தொழில் பண்றவங்களா இருப்பாங்களா? அப்ப ரசூலுல்லாஹ் கொல்லணும்னு வந்திருக்கிறான்னு வந்து விஷம் கொடுத்து அல்லாஹ்வுடைய குதிரத்துல அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்களே தவிர அந்த பொம்பளை நோக்கம் என்ன? விஷம் கொடுத்து கொள்றதான நோக்கம். விஷம் கொடுத்து கொள்ளக்கூடியவங்களா இருந்தா அந்த சமுதாயம் எப்படிப்பட்டதா இருந்திருக்கு? அவங்க என்ன தொழிலை வந்து வட்டியை இஸ்லாம் தடுத்ததுனால தானே கோபம் வந்தது. இஸ்லாத்துக்கு எதிராக அந்த சமுதாயம் கச்சை கட்டி இருந்தது காரணம் என்ன? யூதர்கள்னால வட்டி தான், டோட்டல் அந்த சமுதாயமே வட்டி தான் அப்படின்னு அல்லாஹ் அதுக்கு தான் சபிக்கப்பட்டார்கள். அதுல ரெண்டு பேர் வட்டி வாங்காம இருந்தாங்கன்னா அவங்க தான் ஆதாரம் காட்டணும், இந்த பொம்பளை வாங்கல இந்த ஆதாரம் அப்படின்னு காட்டணும். இந்த பொம்பளை வாங்கலன்னு ஆதாரம் காட்ட இயலுமா? கொள்ள வந்தால் எப்படி திருந்தின பொம்பளை, நல்ல பொம்பளை, சாலியான பொம்பளை அப்படின்னு அப்படி ஏதாவது சொன்னா கூட என்ன செய்யலாம்? கொல்ல வந்தது, இதுக்கு என்ன போய் ஆதாரம் காட்டுறீங்க? நல்லா தெரிகிறது. இது வந்து இதெல்லாம் அவங்க தர வாங்கிக்கலாங்கிறதுக்கு இது ஆதாரமா இருக்குது. அது மாதிரி பரீராவுடைய விஷயத்தை சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து அது ஹலாலான உணவு தானே. பரீரான்னா அந்த அவங்களுக்கு தர்மமா வரும்ல, அவங்களுக்கு கொஞ்சம் இறைச்சி வரும். ரசூல்லா போய் என்னன்னு கேட்பாங்க, இறைச்சி வந்து பரீராவுக்கு சதக்காவா தர்மமா வந்தது இருக்குது அப்படின்னு. தர்மம் வந்து ரசூல்லாவுக்கு ஹராம் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு வந்து ஜக்காத்து வாங்கக்கூடாது, சதக்காவும் வாங்கக்கூடாது. இப்ப சதக்கா வந்ததுன்னு சொன்னோன்னு என்ன செய்யறாங்க? அது அந்த பொம்பளைக்கு சதக்கா, நமக்கு தர்மம் தானே, நமக்கு அன்பளிப்பு தானே அது. அந்த பொம்பளைக்கு யாரும் தர்மமா கொடுத்துருக்காங்க, அந்த பொம்பளை நமக்கு எப்படி தருது? முகப்பத்திலான கொண்டாந்து தருது, அன்பளிப்புலான தருது அப்படின்னு ரசூல்லா வாங்கி சாப்பிடுறாங்க. இப்ப வந்து அது ஹலால் தானேங்கிறாங்க. யாருக்கு ஹலாலு? உனக்கு பேசல, ரசூல்லாவுக்கு ஹலால். அது ரசூல்லாவுக்கு நேரடியா வந்திருந்தா என்னவாயிருக்கு? அது ஹராமாய் இருக்குமா இல்லையா? ரூட்டு மாறி அதே பொருள் தானே மாறி வருது. அதே பொருள் அப்படி போயிட்டு அப்படி வந்தா ஹலாலாகி போயிடுது, நேரடியா வந்தா ஹராமாய் போயிடுது அப்படிங்கிறதுக்கு அதை உதாரணம் காட்டணும். இது ஒண்ணு வேண்டாம், ஒரு சுத்தி வளைக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கலாம். அந்த இதுக்குரிய ஆன்சர் மற்றவர்கள் அவங்கள்ட்ட ஆன்சர் கிடையாது. இது ஒண்ணு வேண்டாம், என்ன செய்யலாம்? என்னன்னு அந்த பொம்பளைக்கு ஹலாலா தானே வந்துச்சு, அவங்க என்ன கிரவுண்ட்ல இது ஒண்ணு கூட தான் சொல்லுவாங்க. சிலருக்கு பதில் சொல்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த பொம்பளைக்கு தர்மமா வந்து அந்த பொம்பளைக்கு ஹலாலா இல்லையா? தனக்கு ஹலாலான ஒன்றை ரசூலுல்லாஹ் அவங்க கொடுத்தாங்க, ஹராம கொடுக்கலையே அப்படின்னு கேட்கறாங்க. அது ஒண்ணுல வேண்டாம் என்ன இருக்குது, ஏதோ ஒரு ஆன்சர் சொல்லி இருக்கிறாங்க, இது விட்டுருங்க. இது சரியான ஆன்சர் நினைக்கக்கூடிய விட்டுருங்க. மற்றவர்கள் என்ன ஆன்சரு? அப்ப இப்படியான ஒன்னு ரெண்டுக்கு வந்து பதில சொல்லிவிட்டு இது மாதிரி கிண்டல் பண்ணுவது என்பது சரி கிடையாது. நாம் என்ன கேட்கிறோம்? இப்படி நீங்கள் சொல்வீர்களேயானால் இதுக்கு உரிய பதில்கள்லாம் சொல்லிட்டு சொல்லுங்க. சும்மா ஒட்டுமொத்தமா குற்றாமல் என்ன செய்யக்கூடாது, அதை கண்டனம் தெரிவிக்க கூடாது. அல்லாஹ் சொல்லிட்டு அது உடனே நம்ம கடைப்பிடிக்க ரெடியா இருக்கிறோம். அல்லாஹ் ரசூலும் ஹராமாக்காத ஒன்றை நீங்க ஹராமாக்க யாரு? அந்த அடிப்படையில தான் இந்த வாதத்தை நம்ம என்ன செய்யறோம். அது போக இப்படிலாம் செய்யறாங்கல்ல இவங்க வந்து அது உண்மையில், ஆனா இன்னொன்னு கேட்கிறோம், உண்மையில் அவங்க நினைத்தார்களே ஆனால், டிவியில் அந்த மாதிரிலாம் பேச நினைத்தார்களே ஆனால், அவர்கள் அவங்க ஹராமுன்னு நினைக்கிறத தவிர்த்து வாழணுமா இல்லையா? வாழணுமா இல்லையா? அவங்களுடைய அந்த நிகழ்ச்சியில வரக்கூடிய விளம்பரதாரர்கள்லாம் ஹராமான தொழில் செய்யறாங்கன்னு நிரூபிக்கட்டுமா? அவங்கள்ட்ட இப்படி காசு வாங்கி ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, அதாவது நிகழ்ச்சி நடத்துறாங்க, அதுல விளம்பரங்கள் வருது. அந்த விளம்பரதாரர்களுடைய தொழில் என்னன்னு எனக்கு தெரியும். சில பேருடைய தொழில், அந்த தொழில் ஹராமான தொழில், அதுல இருந்து வரக்கூடிய ஆள்கிட்ட நீ வாங்கி நிகழ்ச்சி நடத்தலாமாப்ப? நான் நடத்தலாம், நான் கூடுங்கிறேன். நான் நடத்தினா என்ன இல்லை, நான் கூடுமுறை இல்லை, கொண்டா யாருன்னா கொண்டா, எல்லாத்துக்கும் காசு இருந்தா தான் வாங்கிக்கிறேன். நான் வந்து மார்க்கு தப்பு இல்லைங்கிறேன், நான் நடத்தலாம். உன் கொள்கை என்ன தப்புன்னு பிரச்சாரம் பண்றியா இல்லையா? அது மாதிரி வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ எத்தனை வேட்டை கடை கடையா ஏறி வசூல் பண்ணிட்டு இருக்கிறிய, நான் அரைக்கட்டில வச்சுக்கிறேன் அந்த கட்டில வச்சுக்கிறேன்னு சொல்லி என்ன செய்யற, வீடு வீடா போய் கடை கடையா போய் ஏறி ஏறி வசூல் பண்றீங்கல்ல. இந்த வசூல் பண்ற ஆட்கள்லாம் யாரு? வருமான வரியெல்லாம் தாக்கெல்லாம் பண்ணி கணக்கெல்லாம் கேட்டு விசாரிச்சு பர்ஃபெக்ட் ஹலால்னு முத்திரை கொடுத்து ISI முத்திரை கொடுத்தா நீங்க வசூல் பண்ணிட்டு வர்றீங்களா? எல்லாத்தையும் வாங்குறீங்களா இல்லையா? அப்ப இவர்கள் சொல்லக்கூடியவர்கள் வந்து உண்மையாளர்களான்னு பார்த்தா அதுவும் பொய்யா இருக்கு. இவங்க அவங்க சொல்வதில் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இது என்ன செய்யணும், மக்களை மக்கள் அந்த இதை அனுபவிக்க கூடாது, நான் அனுபவிச்சுக்கலாம். இது என்ன மேட்டர் சொல்ல வர்றாங்கன்னா, இதெல்லாம் எங்கள்கிட்ட விட்டுருங்க, நாங்க வாங்கி தின்று போயிருவோம், நீங்க எதுக்கு போய் இதான் அதுக்கு மீன் வேற என்ன அர்த்தம், எதுக்கு இதை போய் பயன் பண்றீங்க? நீங்க அதை கடைப்பிடிக்கல, நீங்க ஹராம்னு வெளியில மக்களுக்கு சொல்றீங்க, நீங்க உங்க வாழ்க்கையில அதை கடைப்பிடிக்காம எல்லார் காசையும் வாங்குறீங்களா இல்லையா? அவருக்கு கொடுக்குறாங்களே பெருநா அனுப்பி கைமட கொடுக்குறாங்களா எல்லாரும் யாரு? இந்த பயன் பண்ணக்கூடிய பெருநா அன்னைக்கு என்ன செய்வாங்க? பெருநா முடிஞ்சோடனே முசாபாவில் உள்ள கையில இருக்கும், நல்லா வச்சுக்கோங்க. முசாபா அஜர்த்து முசாபா எதுக்கு உண்டானது? கை மடக்குக்கு தான் உண்டானது. பொதுவா எல்லா ஒருத்தர் ஒருத்தர் முசாபா பண்ணிருப்பாங்க, அஜர்த்துக்கே எல்லாருமே பண்ணுவாங்க. அது என்ன கையில காசு வச்சு என்ன செய்வாங்க, கொடுக்குறாங்களே. அதுல எல்லாருக்கும் இப்ப ஹலாலா நீ செக் பண்ணி வாங்கினியா? அவன் இப்ப தப்பா சம்பாதிக்கிறமா இல்லையா? என்ன என்ன தர்ற, என்ன ரூபா இது, ஒழுங்கான தொழிலா? அப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க பொய்ய நல்லா மாட்டிக்கிறவாங்க. தெளிவான நிலைப்பாட்டில் இருக்க மாட்டவே மாட்டான். நம்ம தெளிவா இருக்க வாங்கிக்கிறோம், காஃபி டீ வாங்கி தரேன், நான் குடிப்பேன், யார் கேட்டாலும் ஆதாரம் இருக்குன்றேன். இவங்க குடிச்சாங்கன்னு அவர் டீ பண்ணி குடிப்பேன், நான் அவ்வளவு வேணாம். இப்ப நாங்க வந்து ஒரு ஜெயலலிதாவை பார்க்க போயிருந்தோம், அவரை கூட்டிட்டு தான் போயிருந்தோம். யாரு இதை பேசினா கூட்டு போயிருந்தோம். அவங்க டீ கொடுத்தாங்க, அதை குடிக்கலாமா? நான் கேட்கிறேன், போய் பார்க்க போயிருந்தோம்ல, அவங்க குடிக்கிற டீ என்ன, நான் குடிக்கலாம், என்ன நான் சரிங்கிறேன், என்ன அவர் குடிக்க அவர் நினைஞ்சிருக்கானே, மும்மாடி நான் தொடமா ஹராமு, அது சொல்லணுமா இல்லையா? அப்ப நீங்க செஞ்சீங்களா அதை வாழ்க்கையில? இன்னைக்கு செய்றீங்களா? உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் இப்படி வரட்டுவாதம் பண்றாங்களோ அவங்க வந்து அப்ப ஹராம வேணும்னு தைரியமா ஹராம செய்றீங்களா? அப்ப நீங்க என்ன செய்யணும்? உண்மையை நம்பக்கூடியவர்கள் வாழ்ந்து காட்டுங்க. நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, ரெண்டு நிலை தான் இருக்கிறது. நாம ஒன்றை ஹலால் நினைச்சா உறுத்தல் இல்லாம செய்யுங்க, ஹராம் நினைச்சா கடைசி வரைக்கும் உறுதியால நில்லுங்க. யாரெல்லாம் நான் சொல்றது மாற்று கருத்து இருக்கிறீங்களோ நீங்க என்ன செய்யணும்? வாழ்க்கையில விமர்சிக்கிறதுக்கு மட்டும் அந்த கருத்தை சொல்லக்கூடாது. நீங்கள் ஹராம் என்று நிஜமா நினைப்பீர்களே ஆனால் எந்த மனுஷன் தந்தாலும் வாங்கக்கூடாது. கரெக்டா உங்களுக்கு தெரிஞ்சு அவர் இந்த மாதிரி தொழில் தான் பண்றாருன்னு கரெக்டா வழங்கி அவர் ஹலால் தான் தெரிகிறது மட்டும் வாங்கணுமே தவிர அப்படி இல்லாத வாங்க மாட்டேன்னு நீங்க வாழ்ந்து காட்டணும். அப்படி வாழ்ந்து காட்டலன்னு சொன்னா நீங்க உங்க மனசாட்சிக்கு எதிராக பேசுகிறீர்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஹக்குக்கு பாத்திலுக்கு அடையாளம் இஸ்தப்தி கல்பக, உன் கல்புல ஃபத்வா கேளு, உன் மனசாட்சிட்ட கேளு. மனசாட்சி சொல்லுது, நீ சொல்லிவிட்டு நீனே செய்யறேன்னா உன் மனசு ஃபத்வா கொடுக்குது, இது தப்பு இல்லைன்னு. நீ உலகத்துக்கு வேற ஃபத்வா கொடுக்குற.